மலச்சிக்கல். ஆஹ் இந்த மலச்சிக்கல்னால நிறைய அவஸ்தைப்படுறாங்க. காலையில ஏஞ்சி போக முடியாம இது பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கு என்ன சார் தீர்வு? சித்த மருத்துவத்தில் இதுக்கு என்ன தீர்வு இருக்கு?
ஒரு மனிதனுக்கு சார் நல்ல திடகாத்திரமான உடம்பு வேணும் அப்படின்னா நல்லா சாப்பிடணும். ஓரளவு அவனுக்கு தேவையான அளவுக்கு உணவு உட்கொள்ளணும்.
தேவையான ம்
அது எந்த வகையான உணவாக இருந்தாலும் சரி. அந்த உட்கொண்டதுக்கு அப்புறம் நல்லா செரிமானம் ஆகணும். எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லா செரிமானம் ஆகணும்.
திருமணம் ம்
செரிமானம் பிறகு அந்த கழிவை வெளியேற்றுவது, அடுத்த நாள் வந்து அந்த கழிவை வெளியேற்றுவது, மலத்தை வெளியேற்றுவது எந்த விதமான சிக்கல் இருக்கக்கூடாது.
சிக்கல் இருக்குது. ஆ
அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவன் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
ம்
இப்போ நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடு ஐட்டங்கள் அந்த ஐட்டங்கள் ஏதாவது தெரிஞ்ச தெரிஞ்சோ தெரியாமலோ சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒழுங்காக செரிமானம் ஆகாது, அவங்களுக்கு எந்த வகையான ஜீரண சக்தி சரியாக வராது.
ம் ம்
உடனே அடுத்த நாள் போய் ம மலத்தை கழிக்கணும் அப்படின்னா போய் பாத்ரூமில் போய் மணிக்கணக்காக உட்காந்துருப்பான், முடியவே முடியாது, முக்கிட்டு இருப்பான். அது மாதிரி பாடி ரொம்ப ஹீட் ஆகி போயிடும், மலத்தை கட்டிக்கும்.
ம் ம்
அது மாதிரி மலத்தை கட்டுறதுனால, மலத்தை க சரியாக வெளியேற்றாதனால அந்த அடுத்த நாள் சாப்பிட்ற உணவுடைய அந்த இதுவும் சேருது இல்லையா?
ஆ
அப்படி சேரும்போது கிருமி, நிறையா கிருமிகள் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ ஓகே. ஆ
இப்போ இந்த மாதிரி கிருமிகள் ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி வேறு வேறு நோய்கள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ ஓகே.
இப்போ குடல் சம்மந்தத்தில் குடலில் போய் நீங்கள் அதிகமான அளவுக்கு நீங்கள் அதை ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா குடல் வீக்காகி போய் குடல் எங்கேயாவது புண்ணாகி போச்சுன்னா குடல் புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம் ஓ
ஆசன வாயில வந்து அப்படியே நீங்கள் வந்து ஒழுங்காக மலத்தை கழிக்காமல் ஆசன வாயில வந்து அடித்து அழுத்தி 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 கொடுத்தீங்க அப்படின்னா ஆசன வாயானது அப்படியே வெடிச்சு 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 உள்ள ரணமாகி போயிடும்.
ம் ஆ வெளி வெளி ஆ
அது வந்து மெல்லிய பகுதி, அந்த ஆசன வாய் வந்து மெல்லிய பகுதி. அந்த மெல்லிய பகுதியில் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா அப்படியே மாங்காய் மாதிரி பிளந்துடும், ரத்தம் வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ
அது புண்ணாகி போய் ஆசன வாய் புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
இப்படி ஒரு மனிதனுக்கு மலத்தை கரெக்டாக வெளியேற்றவில்லை என்றால் பலதரப்பட்ட நோய்கள் வருவதற்கு அடித்தளமாக அமைவது மலச்சிக்கல்.
ம்
மலச்சிக்கலுங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு உடம்புக்கு உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அன்றன்னைக்கு சாப்பிட்ற உணவு அடுத்த நாள் அந்த மலத்தை வெளியேற்றணும், அந்த கழிவை வெளியேற்றி ஆகணும்.
ம் ம் வெளி ஆ
அப்படி கழிவை வெளியேற்றலை அப்படின்னா நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அதன் மூலமாக பலதரப்பட்ட நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
ஓ
அது மாதிரி தான் நிறையா பேருக்கு மூலம் வருவதற்கு அடிப்படையே மலச்சிக்கல் தான்.
ம் ஆ ம்
மூலவியாதி வர்றதுக்கான அடிப்படையே மலச்சிக்கல் தான். மற்ற மற்ற காம்ப்ளிகேஷன்லாம் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதனால் ஏற்படும். இதனால சிறுநீரக பிரச்சனைகள் வர்றது வாய்ப்பு.
ம்
நீரையும் கட்டிடும்.
ம்
மலத்தை கழி ஒழுங்காக கழிக்க முடியலன்னா நீரையும் கட்டிடும்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
நீர் கட்டும்போது சிறுநீரக கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
இப்படி பல வியாதிகளுக்கு அடித்தளம் மலச்சிக்கல்.
சித்த.
ஆயிடுச்சு. ஸோ வெயில் அந்த இந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய நோய்கள் என்ன, அதுக்கான தீர்வுகள் என்ன?
இப்போ வந்து வெயில் வந்து கடுமையான வெயில், டெம்பரேச்சர் அதிகமாகி போச்சு.
ம்.
எல்லா பேரும் என்ன பண்ணுறாங்க, இப்போ லிட்டரு கணக்காக தண்ணி மட்டும் சாப்பிட்டா போதும், நம்ம உணவு முறையில் வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு தண்ணிகளை நிறையா சாப்பிட்டுக்கிட்டோம்னா போதும்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் டோட்டலாக உணவு முறையே மாற்றணும்.
ஓ ஓ ஓகே.
இந்த காலங்களில் நம்முடைய உணவு முறையே மாற்றணும்.
ம்.
பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே உள்ளவங்க, ஒரு நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க சாப்பிட்டுட்டு கட்டாயமாக ஒரு ஹண்ட்ரட் எம்எல் மோர் சாப்பிட்றது ரொம்ப சால சிறந்தது.
ம்.
கம்பல்சரி மோர் சாப்பிடணும்.
ஓகே. ஆ.
மோர் சாப்பிட்டிங்கன்னா ஓரளவு அந்த ஹீட்டெல்லாம் அவங்களுக்கு குறைச்சி நல்லா டைஜஷன் ஆகி அடுத்த நாள் மலத்தை வெளியேற்றுற மாதிரி கிளியராக இருக்கும்.
ஓகே. ஆ. ம்.
அது மாதிரி இன்றைக்கு சூழ்நிலையில் இந்த இந்த வெயில் காலங்களில் என்னென்ன மாதிரி நமக்கு வந்து சாப்பிட்டா நல்லதுன்னா, இப்போ தர்பூசணின்னு சொல்கிறோம், அது நிறையா எடுத்துக்கலாம்.
ஆ.
வெள்ளரி பிஞ்சுன்னு சொல்கிறோம், அது நிறையா எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா.
வாழைத்தண்டு சாறு இருக்கு இல்லைங்களா, அது நிறையா எடுத்துக்கலாம்.
ஆமாங்க. ஆ.
வாழைப்பூ போட்டு பொரியல் வச்சு சாப்பிட்றோம் இல்லையா, அது நிறையா எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நீங்கள் வந்து அந்த வெயில் காலங்களில் அதிகமாக சாப்பிட்டுட்டீங்கன்னா உடல் உபாதைகள் அங்கங்கே புள்ளி வர்றது, கொப்பளங்கள் வர்றது, இதையெல்லாம் அவாய்ட் பண்ணலாம்.
ம். ஓகே. ஆ.
அந்த உடம்பை வந்து எந்த அளவுக்கு வெயில் காலங்களில் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தாத அளவுக்கு, உடம்பை உஷ்ணமாக்காத அளவுக்கு நம்ம என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம், கூடிய வரைக்கும் இந்த மாதிரி சூழ்நிலைகளில் அசைவத்தை அவாய்ட் பண்ணி சைவத்திலே இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். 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 ஆ. ஆ. ரொம்ப
காய்கறிகள் நிறையா சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப வந்து உடம்புக்கு எந்த தொந்தரவுகளும் பண்ணாது.
ம்.
உடலில் வந்து அதிகப்படியான கேஸ் ஃபார்ம் ஆகி உடல் உஷ்ணமாகி அதன் மூலமாக எங்கேயாவது கட்டிகள் அதெல்லாம் வர்றதுக்குன்னா அந்த வெயில் காலத்தில் அதிகமாக உண்டு.
ம். ஓகே.
ஆக குளிர்ச்சியான பாதங்களை பதார்த்தங்களை, குளிர்ச்சியான உணவுகளை, இயற்கையான காய்கறிகளை, இந்த வெயில் காலங்களில் கிடைக்கக்கூடிய இந்த பயிற்சி பயிரிட்டு கிடைக்கக்கூடிய அந்த காய்களை எல்லாம் நிறையா நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல் உபாதைகள் எக்காரணத்தை ஒன்றும் வராது.
ஆ. ஆ. ம். சரி. ஆ.
இல்லை அப்படின்னா இந்த மாதிரி காலங்களில் நீங்கள் வந்து உடம்பை சரியாக கவனிக்காமல் போயிட்டீங்கன்னா உடம்பு ரொம்ப அசைவு அசை ரொம்ப சோர்ந்து வந்துடும், சோர்வாகி போயிடும்.
ம். ஓகே.
அதனால் உடல் பலகீனப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப அதிகபட்சமாக நீங்கள் இந்த மாதிரி உடம்பு உஷ்ணம் அதிகமாகி போச்சுன்னா அம்மை நோய்கள் போன்றவைகள்லாம் அந்த வெயில் காலத்தில் தான் அதிகமாக வரும்.
சரிங்க. ஆமா. ஆ.
அம்மை நோயெல்லாம் நிறையா வரும். இப்போ இன்றைக்கி வந்து ஒரு சயின்ஸ் சொல்லுது என்ன கேட்டிங்கன்னா, இந்த வெயில் காலங்களில் நீங்கள் வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு வந்தோடனே உடனே எடுத்தோன்னே கூலிங் வாட்டர் எடுத்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம். ஓ! ஓகே.
இன்றைக்கி மருத்துவ குறிப்பு சொல்லுது.
ம்.
அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா வெயில் போயிட்டு வெளில வரும்போது பாடி அந்த டெம்பரேச்சரை உடனே கூல் பண்ணீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு பக்க பக்கவாதங்கள் வருவதாக கூட சொல்கிறாங்க.
ஆ. ஓ! அப்பா! ஆ.
உடல் வந்து உபாதைகள் ஏற்பட்டு உங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுறதாக இன்றைக்கி சயின்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ஆ.
அதையும் ஒரு நல்ல விஷயம் தான், அது உண்மைதான். நல்லா நம்ம ரொம்ப டீப்பாக போனோம்னா அது மாதிரியும் செய்யாதீங்க.
ம். சரி.
வந்ததுக்கப்புறம் வீட்டில் நார்மலாக கொஞ்சம் ஸ்டெடியானதுக்கப்புறம் அந்த உடம்புல இருக்கிற வேர்வையெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் நல்லா நீங்கள் பானையில் மண்பானையில் வைக்கப்பட்ட குளிர்ந்த நீரை பயன்படுத்தினா எந்த தொந்தரவுகளும் இருக்காது.
ம். ம்.
எந்த தொந்தரவும் இல்லை. இல்லை முதல் நாளே நீங்கள் வந்து பாயில் செய்யப்பட்ட தண்ணிகள் இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கனாலும் ஒன்றும் பண்ண, சூடாக சாப்பிடாம கொஞ்சம் சாதாரணமாக சாப்பிட்டீங்கனாலும் எந்த தொந்தரவும் இருக்காது.
ம். ம். ம்.
அதனால் வெயில் காலங்களுக்கு ஏற்படுகின்ற தொந்தரவுகளை நீக்க வேணும்னா அதிகப்படியான அளவுக்கு பழங்கள், ஃப்ரூட்ஸ் வைத்த வகைகள்லாம் நிறையா நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லா வகையான ஃப்ரூட்ஸ் நீங்கள் ஆப்பிள் எடுத்துக்கலாம், மாதுளை எடுத்துக்கலாம், நம்ம தர்பூசணி எடுத்துக்கலாம், சாத்துக்குடி எடுத்துக்கலாம்.
ஓ. ம்.
இந்த மாதிரி பழங்கள்லாம் ஃப்ரூட்ஸ்லாம் எல்லாமே நிறையா எடுத்துக்கலாம்.
ஓ. ம்.
அதிகப்படியான அளவுக்கு ஐஸ் வகையில் சேர்க்காம, குளிர்ச்சியாக இருக்கணுங்கிறதுக்காக நீங்கள் ஐஸை சேர்க்காம சாதாரணமாகவே சாப்பிட்டீங்கன்னா எந்த தொந்தரவும் இருக்காது.
ம். ஓகே. ஆ. அதுதான். ஆ.
ஆமாம், குளிர்ச்சி தரக்கூடிய நமக்கு தொண்டைக்கு குளிர்ச்சி அளிக்கணும் இதமாக இருக்கேன்னு சொல்லி நீங்கள் நிறைய ஐஸ் கட்டியை நிறைய யூஸ் பண்ணாதீங்க.
ம்.
அதை குறைஞ்சி குறைச்சிக்கிறது ரொம்ப சாதாரண.
அடுத்து ஒரு பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல வந்து இந்த பொல்யூஷன் பொல்யூஷன் ஜாஸ்தி ஆகிறதுனால ஆஸ்துமா வருதுன்னு சொல்றாங்க. சின்ன சின்ன குழந்தைக்கெல்லாம் கூட இந்த ஆஸ்துமா பிரச்சனை இருக்கு. இது யார் யாருக்கெல்லாம் அதிகமாக வருது, எது எப்படி தடுக்கிறது?
ஆஸ்துமா ஏறி இப்போ குழந்தை பிறந்த குழந்தை கூட ஆஸ்துமா வருது.
அதான் அது எப்படி வருது சார்? சின்ன குழந்தை குழந்தை ஆ.
சின்ன குழந்தைங்க கூட ஆஸ்துமா வருது. அது வந்து தாயினுடைய கருவிலிருந்து வரக்கூடிய விஷயம் அது.
ம்.
ஏன்னா அந்த தாயானது சரியான திடகாத்திரமான உணவை சாப்பிட்டு இம்யூனிட்டியை அதிகமாக்கி அதிகமாக்கி அவங்களுக்கு கோல்டு பிரச்சனை, சளி பிரச்சனைகள்லாம் வராமல் பாதுகாத்துருந்தாங்க அப்படின்னா எந்த தொந்தரவும் இருக்காது.
ம். ஆ.
குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆஸ்துமா எல்லா வயதினருக்கும் வரும். ஆனாலும் குளிர்ந்த காலங்களில் தான் பெரும்பாலும் ஆஸ்துமாவுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கு. ஆ.
குளிர்ந்த காலங்களில் தான் உங்களுக்கு ஆஸ்துமா நோய் வந்து அதிகமாக இருக்கும்.
ம்.
அதுக்காக நிறையா மருந்துகள் சாப்பிடுவாங்க. சில பேர் பம்ப் வச்சு அடிப்பாங்க, மூச்சு வாங்க ஆரம்பிக்கும், மேலே ஏற முடியாது, கீழே நடக்க முடியாது, நடந்து போகும்போதே த கொண்டு தள்ளும், உடம்பு ரொம்ப வீக்காகும்.
ம்.
அது மாதிரி ஆஸ்துமாங்கிறது ஒரு கொடூரமான வியாதிங்க. அது வந்து அதிகபட்சமாக நுரையீரலில் வந்து வீக் ஆகிறதுனால தான் அந்த அந்த வியாதி வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு.
ம். ம்.
நுரையீரலை பலப்படுத்துவதற்கு நம்ம என்னென்ன மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்கணுங்கிறத பார்ப்போம்.
ம்.
இப்போ ஒரு சாதாரணமாக சளி பிடிச்சிருச்சு, சாதாரணமாக இருமல் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நைட்டில் நீங்கள் படுக்கும்போது ஆ சிம்பிள் விஷயம், மூக்கில் தண்ணி ஒழுகுது, சாதாரணமாக சளி பிடிச்சிருக்கு சார், அதனால் எனக்கு ரெண்டு மூணு நாளாக மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு, இது ஆஸ்துமாவாக மாறுமா அப்படின்னு எனக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா அதான் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம். ஆ.
அதுக்கு எளிமையான முறையில் நைட்டு படுக்கும்போது நல்லா பாலை சுண்டை காய்ச்சிக்கிங்க, கொஞ்சம் கூட மஞ்சத்தூளை போடுங்க, கொஞ்சம் கூட மிளகுத்தூளை போடுங்க.
ம். ம்.
மிளகுத்தூளை போட்டு பாலை நல்லா காய்ச்சினதுக்கப்புறம் லாஸ்ட்டு இறக்கி ஆற விட்டு மஞ்சத்தூளை போட்டு நைட்டில் ஒரு ரெண்டு அவுன்ஸு ரெண்டு அவுன்ஸு சாப்பிட்டு வர சொல்லுங்க.
ஆ.
நல்ல இம்யூனிட்டி கொடுக்கும்.
ம்.
அந்த அந்த நுரையீரலானது ரொம்ப பலப்படும்.
சொல்லுங்க.
அப்படி பலப்படும் போது அது வேலையே கரெக்டாக செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம்.
உங்களுக்கு ஆஸ்துமாங்கிற வியாதி இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாக குறைறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் இதை விட என்ன வரும் இன்னும் சொல்ல முடியும் அப்படின்னா, சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் வந்து எடுத்துக்கணும்.
ம்.
சம அளவு எடுத்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
ஆடாதோட இலைன்னு ஒரு இலை இருக்கும்.
ஆ.
அந்த இலையில ஒரு ரெண்டு இலையை எடுத்து சின்னதாக நசுக்கி நாளையும் நல்லா ஒரு கால் லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு ரெண்டு அவுன்ஸ் ஒரு அளவுக்கு இறக்கி அதில் வந்து நல்லா தேன் விட்டு வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டே வாங்க. இந்த ஆஸ்துமாங்கிற வியாதி இருந்துச்சு அப்படின்னா ஓரளவு கட்டுப்படுத்தப்படும்.
ம். ஓகே. ஆ.
இதையும் மீறியும் அவங்களுக்கு கட்டுப்படலை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற சித்த மருத்துவரை போய் நீங்கள் நேரில் நாடி அவரோட ஆலோசனைப்படி அதுக்கான மருந்துகள், அற்புதமான மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்கிறதுனால அதை சாப்பிட்டீங்கன்னா அந்த ஆஸ்துமா வியாதி இப்போ நிறையா தரப்புறதுக்கு எல்லா வயதினவங்களுக்கும், வயசு முடிஞ்சவங்க, வயசு இளமையாக இருக்கவங்க, எப்படிப்பட்டவங்களுக்கும் இப்போ சீசன்லாம் இல்லைங்க.
ம். இருக்கு. ஆ.
முன்னாடிலாம் குளிர்ந்த காலங்களில் தான் அதிகமாக வரும். வெயில் சீசன்லேயே நிறையா வருது.
அது ஆமாம். ஆ.
வெயில் சீசன் வெயில் சீசன்லேயே வெயில் தாங்க முடியாமல், வேர்வை தாங்க முடியாமல் கோல்டு அதிகமாகி போய் மூச்சு வாங்க ஆரம்பிச்சிது.
ம். வாங்க.
மூச்சு வாங்க ஆரம்பிச்சோன்னா அதுக்கு நீங்கள் உடனே ஆஸ்துமாவை கொண்டு வச்சுது.
இல்லை, இந்த பொல்யூஷனுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குது.
அதனால்
இந்த பொல்யூஷனுக்கும் அதுக்கும் சம்மந்தம்.
ஆமாம், நிறையா இப்போ இப்போ தூய்மையான காற்று நம்ம கிடைக்கிறதே கஷ்டம் சார். இப்போ அந்த தூய்மை இப்போ தூய்மையான காற்று கிடைக்கிறதுனா ரொம்ப கஷ்டம்.
ஆ. ம்.
அப்போ பொல்யூஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்பை மாற்றிக்கணும்.
ம்.
நம்ம உடம்பு எந்த அளவுக்கு இம்யூனிட்டி அதிகப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அதிகப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா பொல்யூஷன்லாம் ஒரு பெரிய மேட்ரே இல்லை. ஆனால் பொல்யூஷனாலேயும் உங்களுக்கு அந்த மாதிரி சளி பிடிச்சி நுரையீரலானது பலவீனப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம். ம்.
தொண்டையில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வருவதற்குலாம் வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
பொல்யூஷனால தான் இப்போ நிறையா வியாதிகள் வருது.
ம்.
ஏகப்பட்ட வியாதிகள் வந்து இப்போ நீங்கள் மூக்கடைப்பு, மூக்கில் வந்து சதை வளர்றது, தொண்டையில் வந்து கரகரப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி சளி பிடிக்கிறது, இதெல்லாம் வந்து பொல்யூஷனுடைய தான் பிரச்சனை.
ம். ம். ஓகே. ம்.
அப்போ ஆஸ்துமா வர்றதுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்குது, பொல்யூஷனும் ஒரு காரணமாக இருக்குது.
அது ஓகே.
ஆனால் பொல்யூஷனை நீக்கிட்டு ஒரு மனுஷன் போய் எங்கேயும் வெளியில் போய் இருக்குன்னா அப்போ இயற்கையான சூழ்நிலை தேடி போனோம் அப்படின்னா எங்கேயாவது ஒரு மலைகளுக்கு போகணும்.
ம்.
மலைகளுக்கு போனாலும் அங்கேயும் நூறு இரநூறு வீடு கட்டிட்டு தான் இருக்காங்க.
தெரியுது.
அங்கேயும் கரண்ட் இருக்குது, அங்கேயும் ஃபேன் இருக்குது, அங்கேயும் தூசி இருக்க தான் செய்யும்.
<laughs> ஆ. இருக்கு. ஆ.
ஆக தூசி பட்டாலும் நம்ம உடம்பை எதிர்க்கிற அளவுக்கு நோய் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துகின்ற அளவிற்கு உணவு முறைகளை உட்கொண்டு நட திட திடமான உடம்பை, ஆரோக்கியமான உடம்பை நம்ம வச்சுக்கணும்.
ம். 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 ம்.
அதுக்கு சித்த மருத்துவம் இயற்கையான மருத்துவத்தில் மிக அற்புதமான மருந்துகள் சித்தர்கள் நம்ம சொல்லியிருக்கனால அந்த மருந்துகளை அதிகமாக பயன்படுத்தினாங்க அப்படின்னா எந்த விதமாக பாதிப்பு வராது.
ம். இல்லை, இவ்வளோ நேரம் நம்ம அரங்கத்துக்கு வந்து நல்லா நிறைய தகவல்கள் கொடுத்த ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப.
நன்றி சார்.